ஸோ வணக்கம், நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வயநாட்டில் மூணாவது நாள். மூணாவது நாள் நைட்டில் உனக்கு என்ன வேலை அப்படின்னா, நாங்கள் எல்லாருமே நைட்டு கிரில் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ அப்படிங்கிறதுனால இதுதான் வந்து பார்த்தா ரெசார்ட்டோட நைட் வியூ. இதையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிரில்ல அடித்து நான்வெஜ் அடித்து ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் வந்து நானும் உட்காந்துட்டே இருந்தேன். ஆனால் நம்மளுக்கு கிடச்சது வந்து வெஜ்ஜில் கிரில்லு போட்டு அன்னாச்சி பழத்தை ஹீட் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் உண்மையிலேயே நான்வெஜ்ஜுக்கு அந்த டேஸ்ட்டாக இருந்திருக்குமான்னு தெரில, வெஜ்ஜு வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே எல்லா பழங்களும் ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வைஸாக பார்த்தோன்னா வேறு லெவலாக மிரட்டி விட்டுருச்சு டேஸ்ட். ஸோ நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு இனிமே தூங்கணுமா, ஏன்னா மணி அப்போவே 2. இதுக்கப்புறம் போய் தூங்குனா தூக்கமும் வராது, தூங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி தான் நானும் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். அப்படி கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு உட்காருவோம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா கஸ்டமர் கூட வந்திருந்தா கூட அந்த உட்காந்துருக்க மாட்டேன். ஸோ என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது ஃபேமிலி கூட தானே வந்திருக்கேன் அப்படிங்கும்போது நம்மளும் விட்டு போகிறதுக்கும் மனசு வர மாட்டேன், அப்படியே உட்காந்துட்டு ஃபன் பண்ணலாம் அப்படிங்கிறக்காண்டி. ஸோ அடுத்து நாங்கள் வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பரசுரா அப்படிங்கிற ஒரு ஃபால்ஸு தான். ஸோ நாங்கள் வந்து பிளான் பண்ணி தான் வந்தோம். எந்த ஒரு பிளான் இல்லாமல் வந்தோம் அப்படிலாம் சொல்ல முடியாது, பிளானோடு தான் வந்தோம். ஸோ வந்ததோடு பார்த்தோன்னா அதுவே இப்படி பார்த்தாலும் உள்ள நாங்கள் இருந்த இடத்துக்கு ஒரு 20 கிலோமீட்ரு. ஃபால்ஸுக்கு போகணும்னா வண்டியை நிறுத்திட்டு அங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸில் கொஞ்சம் தூரம் போகணும். போன இதில் காரில் ஆஃப் ரோடு போனால் இதில் வாக்கிங்லேயே ஆஃப் ரோடு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹைட் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. பெரும் பெரிய பாறைகள், அந்த நடபாதையும் தாண்டி பெரும் பெரும் பாறைகளாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கூட வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா இருக்க முடியாமல் போகிற வர எறும்புகளை பூரா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஸோ அதோட சொன்னேன், நீங்கள் இருங்க நான் போய் பார்த்துட்டு வர்றேன், இடம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா எனக்கும் தெரியாது. நான் இன்னும் பெரிய தைரியசாலி மாதிரி விறுவிறுன்னு கிளம்பிட்டேன். போய் பார்த்தா இங்கே எனக்கு ஒரு பக்கம் லெஃப்ட்டு கால் வாங்குது, ரைட் கால் லெஃப்ட்டில் வாங்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுதான் ஸ்பாட்டு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பாறைகளில் நடந்து ஒரு கையையும் காலையும் உடச்சி இந்த கயத்தில் தொங்கி ஸோ அதோடு பிடிச்சி ஏறி போகணும்.
முடியலக்கா.
ஸோ அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த கார்னரில் தான் போய் குளிக்கணும். இப்படி கயத்தை பிடிச்சி ஏறிக்கிட்டே போகணும். ஆனால் பொண்ணுங்க வந்து தைரியமாக போகுதுங்க. ஆனால் எனக்கெல்லாம் சுத்தமாக கை காலெலாம் வாங்கிருச்சு. ஏன்னா ஃபுல்லாக ஹில்ஸில் வண்டி ஓட்டிகிட்டு கால் மிதிக்க முடியலை, அதோட இதெல்லாம் ஏறவும் முடியலை. ஸோ ஒரு பக்கம் கால் வலி, ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு யோசித்து பார்த்துட்டு இங்கேருந்தே வீடியோ எடுத்து அண்ணன் எல்லாருக்கும் அனுப்பி விட்டேன். அண்ணே பாருங்கள், இதில் வர முடியாது, ஏன்னா இந்த கயத்தை பார்த்தாலே தெரியும் எந்த சமயத்துலையும் வந்து போகலாம் அப்படின்னு. ஆனால் பார்த்தா இதில் லேடிஸ் மட்டும்தான் போகிறாங்க, ஜென்ஸு கம்மி தான், லேடிஸு குழந்தைங்க. ஆனால் என்ன தைரியத்தில் என்ன சேஃப்டி இருக்குன்னு தெரியல, இதில் விறுவிறுன்னு ஏறி கிளம்பிடுறாங்க.
நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ வந்து இன்றைக்கி ஒரு வழியாக ஃபால்ஸுக்கு வந்தாச்சுக்க. வயநாடு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபால்ஸு. ஸோ வந்த இடத்துல முடியுமான்னு பார்த்தேன், ஏற முடியலை. ஏன்னா நான் ஜென்ஸ் போயிடலாம், லேடிஸ் வந்து அவ்வளோவா போக முடியாது. ஆனால் லேடிஸ் தான் இதில் போகிறாங்க. நான் கூட்டி வந்த கெஸ்ட்லாம் கொஞ்சம் வயசானவங்க இல்லையா, ஸோ அதனால் ஏறுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதனால் இப்போதைக்கு என்ன பண்ண முடியும்னு தெரியல. நான் போய் பார்த்துட்டு இன்னி சொல்லினா தான் ஆகும்.
ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நம்மளும் ஸ்பாட்டில் வந்து சரி இதுக்கு மேலே முடியாது உட்காந்துருவோம் அப்படின்னு பார்த்தா அங்கிட்டு ஒரு நார்த் இந்தியன் குரூப் அள்ளி போட்டு வந்துருப்பாங்களா, அது தாண்டுது பாறைக்கு பாறை, குரங்கை விட மோசமாக தாண்டுது. சரி தாண்டு, நானும் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வேடிக்கை பார்த்துட்டு, தண்ணியை மட்டும்தான் வேடிக்கை பார்த்தேன். ஏன்னா எல்லாருக்கும் கிரிமினலாகவே யோசிக்க தோணும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் வந்து இந்த இடத்துக்கு இந்த டைமுக்கு போகவே கூடாது. ஏன்னா எல்லாமே க்ளோஸ். நாங்கள் போகிறோம், உள்ளே க்ளோஸ் ஆயிடுச்சு. சரி வந்ததுக்கு ரெண்டு ஃபோட்டோ எடுப்போமே அப்படின்னு.